Saravanans here. It's your Unify Teach. Let's go to the lesson. Fifth Standard Science, Chapter one, Organ Systems. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. Introduction. We get energy for our daily activities from the food we eat. நம் அன்றாட செயல்பாடுகளுக்கு தேவையான ஆற்றலை நாம் உண்ணும் உணவிலிருந்து பெறுகிறோம். அதாவது நம்முடைய அன்றாட செயல்பாடுகள் அப்படின்னா ஓடுவது, சைக்கிள் ஓட்டுவது, நீந்துவது, உடற்பயிற்சி செய்வது, விளையாடுவது, வேலை செய்வது போன்ற அன்றாட செயல்பாடுகளுக்கு தேவையான ஆற்றலை நாம் உண்ணும் உணவிலிருந்து பெறுகிறோம். How is the food converted into energy? உணவானது எவ்வாறு ஆற்றலாக மாற்றமடைகின்றது? இது உங்களுக்கு தெரியுமா? அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, சோறு சாப்பிட்றோம், ஆப்பிள் சாப்பிட்றோம், பருப்பு வகைகளை சாப்பிட்றோம், கிழங்கு வகைகளை சாப்பிட்றோம். ஆனால் இதையெல்லாம் வந்து ஒரே மாதிரி தான் நம்ம ஆற்றலாக மாறுகிறது நம்ம உடலில். அது எவ்வாறு மாறுகிறது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? It is through the process called digestion. செரிமானம் என்னும் செயல்முறையின் மூலம் இது நடைபெறுகிறது. அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வாய் மூலம் நாம் மென்று சாப்பிடும்போது உமிழ்நீரில் அது வந்து கலந்து, உமிழ்நீர்னா நம்முடைய எச்சில், எச்சில கலந்து அது இரைப்பைக்கு போகுது. இரைப்பையில் செரிமான நீர் சுரக்கிறது. அதன் மூலம் அது வந்து செரிக்குது இல்லையா? இது போன்ற செரிமானத்தின் மூலம் நாம் உண்கின்ற உணவு ஆற்றலாக மாற்றம் அடைகிறது. அது ஆற்றலாக மாறி நம் உடலுக்கு தேவையான ஆற்றலை அது வழங்குகிறது. After we eat the food, waste products are removed from the body. The process involved in this is called excretion. நாம் உணவை உண்ட பிறகு கழிவுப் பொருட்கள் உடலிலிருந்து வெளியேற்றப்படுகின்றன. இந்த செரிமானம் நிகழ்ந்த பிறகு நம்ம ஆற்றலை வந்து எடுத்துக்குது. நம்ம உடல்ல இருந்து நம்முடைய குடல் வந்து ஆற்றல் அந்த செரித்த சிறிய மூலக்கூறுகள்ல இருந்து ஆற்றலை வந்து எடுத்துக்குது. அது போக மீதம் கழிவு அப்படின்னு தேங்குது இல்லையா? இந்த கழிவு தான் வந்து மலமாக, சிறுநீராக, வியர்வையாக வெளியேற்றப்படுகின்றன. கழிவு பொருள் வெளியேற்றத்துடன் தொடர்புடைய செயல்முறை கழிவு நீக்கம் என்றழைக்கப்படுகிறது. அதாவது மலம் கழித்தல், சிறுநீர் கழித்தல், வியர்வை வெளியேறுதல், இது போன்ற விஷயங்களுக்கு இந்த செயல்முறைக்கு தான் கழிவு நீக்கம் என்று பெயர். We need oxygen to survive. Our body gets oxygen through the process called respiration. நம் உடலானது ஆக்சிஜனை சுவாசம் என்னும் செயல்முறையின் மூலம் பெறுகின்றது. அதாவது ஆக்சிஜன்னா உயிர் வலி, கார்பன் டை ஆக்சைடு அப்படின்னாக்கா கரியமில வாயு அப்படிங்கிறது. இது வந்து உள்ள வந்து ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு வெளியில கரியமில வாயுவை வெளியிடுறோம். இந்த செயல்முறைக்கு சுவாசம் என்று பெயர். மூக்கின் வழியாக காற்றை உள்ளே வாங்கி வெளியிடுகின்ற அந்த செயல்முறை சுவாசம் என்றழைக்கப்படுகிறது. These processes are carried out by different organs in our body. இந்த செயல்முறைகள் அனைத்தும் நம் உடலிலுள்ள பல்வேறுபட்ட உறுப்புகளினால் நடைபெறுகிறது. அதாவது நம்முடைய குடல், சிறுநீரகம், இரைப்பை, தோல், இது போன்ற ஒவ்வொரு நம் உடலில் உள்ள பல்வேறுபட்ட உறுப்புகளினால் நடைபெறுகின்றது. Different organs form the organ systems. பல்வேறுபட்ட உறுப்புகள் உறுப்பு மண்டலங்களை உருவாக்குகின்றன. இப்ப செரிமான உறுப்புகள் இருக்கு, செரிமான பாதை, செரிமான சுரப்பிகள், இதையெல்லாம் சேர்ந்தது செரிமான மண்டலம். அடுத்தது சுவாச வழி, நுரையீரல், சுவாச தசைகள், இதையெல்லாம் சேர்ந்தது சுவாச மண்டலம். மூணாவது இரத்த ஓட்ட மண்டலம் அப்படிங்கிறது இதயம், இரத்தம், இரத்த நாளங்கள், இந்த உறுப்புகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்தது இரத்த ஓட்ட மண்டலம். அடுத்தது கழிவு நீக்கம், சிறுநீரகங்கள், சிறுநீர் குழாய், சிறுநீர் பை, இந்த உறுப்புகள்லாம் ஒன்னா சேர்ந்தது கழிவு நீக்க மண்டலம். அடுத்தது நரம்புகள், மைய நரம்பு மண்டலம், பிரிவு நரம்பு மண்டலம் அப்படிங்கிறதெல்லாம் சேர்ந்தது நரம்பு மண்டலம். இது போன்ற பல்வேறு உறுப்புகள் உறுப்பு மண்டலங்களை உருவாக்குகின்றன. In this lesson, we will study about different organ systems in our body and their functions. இது போன்ற செரிமான மண்டலம், கழிவு நீக்க மண்டலம், சுவாச மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், நரம்பு மண்டலம் ஆகிய மண்டலங்களை பற்றியும் அந்த உறுப்புகளை பற்றியும் அவற்றின் பணிகளை பற்றியும் மிகவும் தெளிவாக கற்க உள்ளோம்.
Let us see about digestive system on the next video. This video is available in Tamil on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.